கண்ணியத்திற்குரியவர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. போன வீடியோவில் மத்துடைய சட்டங்களை பற்றி பார்த்தோம். மத்துடைய எழுத்துக்கள் எத்தனை, அதை எத்தனை அலிஃப் அளவுக்கு நீட்டி ஓதணும், அதை எப்படிலாம் நம்ம ஓதணும், குர்ஆனில் எந்தெந்த இடத்துல எப்படி எப்படி வரும்ன்ட்டு போன வீடியோவில் இன்ஷா அல்லாஹ் பார்த்தோம். இந்த வீடியோவில் கல்கலா சட்டத்தை பற்றி இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். கல்கலாவுடைய எழுத்துக்கள் மொத்தம் 5. காஃப், தா, பா, ஜீம், தால். இதை வந்து குத்துபு ஜத் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த எழுத்துக்களில் ஏதாவது ஒரு எழுத்து சுக்குன் பெற்ற நிலையிலோ அல்லது வக்புடைய நிலையிலோ இடம் பெற்றுச்சுன்னா அந்த எழுத்தை வந்து நம்ம அசைச்சு ஓதணும். குர்ஆனில் வக்புடைய நிலையில் கல்கலாவுடைய எழுத்துக்கள் வந்துச்சுன்னா எப்படி ஓதணும்னு இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். இப்போ வந்து ஹலக்க, இது வந்து வக்புடைய நிலையில் வந்திருக்கு. இப்போ இது எப்படி ஓதணும்னா ஹலக் அப்படின்னு ஓதணும். அப்போ அந்த காஃபை அசைச்சு ஓதணும், ஹலக் அப்படின்னு அசைச்சு ஓதணும். ரெண்டாவது துவா, இது வந்து முஹீத்துன் அப்படின்னு வக்புடைய நிலையில் வந்திருக்கு. இதை எப்படி ஓதணும்னா முஹீத் அப்படின்னு துவாவை அசைச்சு ஓதணும். மூன்றாவது பா, இங்கே கல்கலாவுடைய எழுத்து பா. அப்போ வக்புடைய நிலையில் கசபன் வருது. அப்போ நம்ம எப்படி ஓதணும்? கசப் அப்படின்னு பாவை அசைச்சு நிறுத்தணும். நான்காவது ஜீம், இது கல்கலாவுடைய எழுத்து வக்புடைய நிலையில் புரூஜ் அப்படின்னு வந்திருக்கு. அப்போ நம்ம எப்படி ஓதணும்? புரூஜ் அப்படின்னு அந்த ஜீமை அழுத்தி ஓதணும். ஐந்தாவது கல்கலாவுடைய எழுத்து தால், இது வக்புடைய நிலையில் அஹதுன் அப்படின்னு வந்திருக்கு. அப்போ நம்ம எப்படி ஓதணும்? அஹத் அப்படின்னு அந்த தாலை அசைச்சு நிறுத்தணும். அடுத்தது சுக்குன் பெற்ற நிலையில் கல்கலாவுடைய எழுத்துக்கள் வந்துச்சுன்னா அதை எப்படி ஓதணும்னு இன்ஷால்லா பார்க்கலாம். முதல் எழுத்து காஃப், இது சுக்குன் பெற்ற நிலையில் வந்திருக்கான்னு பார்க்கணும். அப்போ காஃப் வந்து சுக்குன் பெற்ற நிலையில் வந்திருக்கு. அப்போ இதை வந்து நம்ம எப்படி ஓதணும்? உக்குசிமு அப்படின்னு ஓதணும். உக்சிமு அப்படின்னு ஓதக்கூடாது, உக்குசிமு அப்படின்னு அசைச்சு ஓதணும். கல்கலாவுடைய இரண்டாவது எழுத்து துவா, இது வந்து சுக்குன் பெற்ற நிலையில் வந்திருக்கு. அத்துஅமஹும் அப்படின்னு வந்திருக்கு. இதை நம்ம எப்படி ஓதணும்? சுக்குன் பெற்ற நிலையில் கல்கலாவுடைய எழுத்து வந்துச்சுன்னா அந்த எழுத்தை வந்து நம்ம அசைச்சு ஓதணும் இல்லையா? அது இப்போ எப்படி ஓதணும்? அத்து அமஹும் அப்படின்னு ஓதணும். அத்து அமஹும்னு ஓதக்கூடாது, அத்து அமஹும் அப்படின்னு அசைச்சு ஓதணும் துவாவை. கல்கலாவுடைய மூன்றாவது எழுத்து பா. பா வந்து சுக்குன் பெற்ற நிலையில் வந்திருக்கான்னு பார்க்கணும். பார்த்தா சுக்குன் பெற்ற நிலையில் வந்திருக்கு, கபலிகா அப்படின்னு வந்திருக்கு. அப்போ அந்த பா சுக்குன் பெற்ற கல்கலாவுடைய எழுத்து பாவை எப்படி ஓதணும்? கபுலிகா அப்படின்னு ஓதணும். கப்லிக அப்படின்னு ஓதக்கூடாது, கபுலிகா அப்படின்னு ஓதணும். நான்காவது கல்கலாவுடைய எழுத்து ஜீம், இது வந்து சுக்குன் பெற்ற நிலையில் வந்திருக்கான்னு பார்க்கணும். ஃபஜ்ரி அப்படின்னு சுக்குன் பெற்ற நிலையில் வந்திருக்கு. அப்போ நம்ம எப்படி ஓதணும்? ஃபஜ்ரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜீமை வந்து அசைச்சு ஓதணும். ஃபஜ்ரி அப்படின்னு ஓதக்கூடாது, ஃபஜ்ரி அப்படின்னு அசைச்சு ஓதணும். கல்கலாவுடைய எழுத்து ஐந்தாவது எழுத்து ஜுவால், கத் அஃப்லஹ அப்படின்னு வந்திருக்கு. அப்போ தால் வந்து சுக்குன் பெற்று வந்திருக்கு. அப்போ நம்ம இப்படி இதை எப்படி ஓதணும்? கத் அஃப்லஹ அப்படின்னு ஓதணும். அந்த தாலை அசைச்சு ஓதணும். கத் அஃப்லஹன்னு ஓதக்கூடாது, கத் அஃப்லஹ அப்படின்னு ஓதணும். கல்கலாவுடைய சட்டம் இவ்வளவுதான். கல்கலாவுடைய எழுத்துக்கள் மொத்தம் 5. காஃப், தா, பா, ஜீம், தால், குத்துபு ஜத். இந்த 5 எழுத்துக்கள் வந்து சுக்குன் பெற்ற நிலையிலோ அல்லது வக்புடைய நிலையிலோ வந்துச்சுன்னா அந்த எழுத்துக்களை நம்ம அசைச்சு ஓதணும். அல்லாஹுடைய கிருபையால் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா இன்ஷா அல்லாஹ் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கும் உங்களுடைய உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவர்களுக்கும் குர்ஆனை தஜ்வீத் முறைப்படி ஓத அல்லாஹுடைய கிருபையால் உதவியாக இருக்கும். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் இன்னொரு சட்டத்தை பற்றி இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.